கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. மன்னியாமை எதிர்ச்சொல் மன்னிப்பு. இங்கிலீஷில் Unforgiveness ஆப்போசிட் forgiveness. மன்னியாமை. இப்போ ஒரே குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள ஒரு பிரச்சனை, அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு பிரச்சனை, அதே போல் அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை, மாமா மச்சான் உறவுகளில் ஒரு பிரச்சனை, அதே போல் தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, கூட படிக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை உண்டாகுதுன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையை முடிக்கத்தான் பார்க்கணும். அப்படி இல்லாமல் அந்த பிரச்சனையை பெருசு பண்ணி சண்டையாக்கி வாக்குவாதம் வந்து அடிதடி வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது என்ன ஆகுது, மனசுக்குள்ளார வச்சு வச்சு பகையும் வைராக்கியத்தையும் மனுஷன் வந்து என்ன பண்ணுறாங்க, உண்டாக்கிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது, மன்னியாமை குணம் போயிடுது. இப்போ ஒரு தப்பு செஞ்சிட்டாங்க, அதை வந்து உணர்ந்து என்ன பண்ணுறாங்க, நான் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கேட்கும் பொழுது அதை நீங்கள் மன்னிக்கணும். அப்படி மன்னிக்காமல் நீங்கள் அன்னைக்கு என்னை இப்படி பேசிட்டீங்களே, என்னை கேவலப்படுத்திட்டீங்களே, என்னை அவமானப்படுத்திட்டீங்களே, என்னை வந்து கீழாக பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அவங்கள மன்னிக்காமல் இருந்தோம்னு வச்சுங்களேன், அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. மன்னிக்கும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும், மன்னியாமல் இருக்கும்போது ஆசீர்வாதம் கிடைக்காது. ஒரு மனுஷனுக்குள்ள மன்னியாமை குணம் இருக்கும் பொழுது பழி உணர்ச்சி உண்டாகுது. என்ன அப்படி பண்ணிட்டாங்கல்ல, இனிமேல் நான் அவங்கள அதை காட்டிலும் மேலானதாக செஞ்சு என்ன பண்ணுவேன், அவங்கள பழி வாங்குவேன்னு சொல்லி ஒரு பழி வாங்கும் உணர்ச்சி மனுஷனுக்குள்ள உண்டாகுதுங்க. அதே போல் இந்த மன்னியாமை குணத்தினால பகைகள், விரோதங்கள், கோபங்கள் இதெல்லாம் உண்டாகுது, கெட்ட குணங்கள் எல்லாம் உண்டாகுது. இந்த மன்னியாமை குணத்தினால சரீரம் வந்து நல்லா இருக்கிறது இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லை. ஏன்னா பதட்டம் உண்டாகும், அதே போல் கோபம் இருக்கும், எரிச்சல் உண்டாகும், ஹை பிபி உண்டாகும், மன விரக்தி வரும், மன பதட்டம் வரும், மனச்சோர்வு வரும். என்னை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு ஒரு கவலையோடைய ஒரு ஜனங்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இதனால் மன்னியாமை குணத்தினால குடும்பங்களுக்குள்ள வருகிற பிரிவினைகள் அதிகமாயிட்டே போகுது. அது மாத்திரம் இல்லைங்க, மன்னியாமை குணம் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்கிறவங்களா இருக்கிறோம். எபேசியர் நாலுல வாசிக்கிறோம், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கன்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம கோபப்படுறோம், பாவம் செய்கிறோம், மன்னிக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில பிசாசு உள்ள வந்துருவான். நீ மன்னிக்கவே மன்னிக்காத, அவங்களுடைய உறவே உனக்கு வேண்டாம், அவங்களுடைய குடும்பமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை பிரிவினைக்கு நேராக நகர்த்துவான். பிசாசு உங்களை ஆட்கொண்டுருவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவனோடு உள்ள ஐக்கியத்தை உடைக்கிறதா இருக்கிறது இந்த மன்னியாமை குணம். அப்ப வேதம் சொல்லுகிறது, பிதா உங்களுடைய தப்பிதங்களை மன்னிக்கிறது போல நீங்களும் மனுஷருடைய தப்பிதங்களை மன்னியுங்கள்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்ம மனுஷர்களை மன்னிக்கலைன்னா நம்முடைய தப்பிதங்களை பிதா மன்னிக்க மாட்டார். அதனால நம்ம என்ன பண்ணணும், மன்னிக்கிற குணமுள்ளவர்களாக இருக்கணும். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மளை மன்னிக்க மாட்டாருங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தேவ தூஷணம் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மன்னிப்பே கிடையாதுங்க. அது இம்மையிலும் மன்னிப்பு இல்லை, மறுமையிலும் மன்னிப்பு இல்லை, ஆக்கினை தீர்ப்புக்கு நேராக போவார்கள் சொல்லி மத்தேயு மார்க்குல எல்லாம் நம்ம வாசிக்கிறோங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்லாதீங்க. அதே நேரத்துல மற்றவருடைய தப்பிதங்களை நீங்க மன்னிக்கிறவங்களா மாறும் பொழுது உங்களுடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மன்னிப்பு. மன்னியாமைக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோம், மன்னிப்பு. இந்த மன்னிக்கிற குணம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கு, நிறைய பேர்த்துக்கு இல்லை. இப்போ நம்ம வழியில போயிட்டே இருப்போம், யாரையாவது இடிச்சிட்டோம், இல்லை யாரையாவது ஒரு காலை மிதிச்சிட்டோம்னா உடனே சொல்லுவோம் சாரின்னு சொல்லுவோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு தவறு செஞ்சுட்டோம்னா மன்னிப்பு கேட்கறது தப்பே இல்லைங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல குடும்பம் உடையாமல் இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், சமாதானமா இருக்கும், பிரிவினைகள் இருக்காதுங்க. அப்ப நம்ம மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கிறது. நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்ம வீட்டில் இருக்கிற குப்பைகளை எல்லாம் கூட்டி பெருக்கி வெளியே கொண்டு போய் கொட்டுறோமோ, அதே போல தினமும் நம்ம செய்கிற தப்பிதங்கள், மனுஷர்கள் செய்த தப்புங்களை தப்பிதங்களை நம்ம என்ன பண்றோம், ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம செபிக்கணும். ஆண்டவரே என்னுடைய தப்பிதங்களை மன்னிங்க, நான் மற்றவர்களுக்கு விரோதமா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம செபிக்கும் பொழுது அந்த மன்னிக்கிற சுபாவத்தை நமக்குள்ள வளர்த்துவார் ஆண்டவர். அதே நேரத்தில் நம்மளுடைய பாவங்களையும் நம்முடைய சாபங்களையும் நம்முடைய மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் அவர் மன்னித்து என்ன பண்றார், நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறாருங்க. ஏன்னா நம்மளை நம்ம செய்கிற தவறுகளை ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா, அந்த தவறுகளை கர்த்தர் மன்னிக்கலின்னு வச்சுங்களேன், நம்ம இருக்கிற இடம் புல்லு முளைச்சுதான் இருக்கும். ஆனா ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிறதுனால நம்ம மற்றவர்களை மன்னிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். அந்த இடத்துல நம்முடைய சாட்சி விளங்குங்க. இவங்க மன்னிச்சிட்டாங்க, நம்மோடு பேசிட்டாங்கன்னு சொல்லி அந்த உறவுகளும் பலப்படும். எனவே மன்னிக்கிற சுபாவத்தை வளர்க்கிறவர்களாக இருங்க. வேதத்துல வாசிக்கிறோம், ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு திரும்புவான், அப்பொழுது அவன் மேல் கர்த்தர் மனதுருகுவார், மன்னிக்கிறதில் அவர் தயை பெருத்திருக்கிறார் சொல்லி வேதத்துல வாசிக்கிறேங்க. அப்ப மன்னிக்கிறதில் தயை பெருத்த இயேசு கிறிஸ்துவை நம்ம பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். இதைத்தான் ஒரு அறிஞர் சொல்றாரு, மன்னிப்பது மன்னிக்கிறவன் அன்பா இருப்பான், அன்பா இருக்கிறவன் மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அனுபவத்துல சொல்லியிருக்கிறான். அதைத்தான் நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன பண்றாரு, குற்றுயிரும் கொலையுருமாக தொங்கிக் கொண்டிருந்த இந்த நாட்களிலும் அவர் அந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, தன்னை தன்னை தூசிக்கிற மக்களை மன்னிக்கிறவராக இருந்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் மன்னிக்கிற குணமுள்ளவர்களாய் நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். ஜெபம் செய்யலாங்களா? நல்ல பிதாவே, உங்க சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. உங்க கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்து ஆசீர்வதிங்க. மன்னிக்கிற குணத்தை வளர்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, யாரையாவது நாங்கள் மன்னிக்காம இருந்தால் எங்களை மன்னிச்சிடுங்க. அவர்களை மன்னிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. மன்னிக்கிறதில் தயப்பெருத்த தேவனாகிய கர்த்தர் உங்களை பின்பற்றி உங்கள் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களோட வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், செழிப்பாக இருக்கட்டும். இந்த மன்னியாமை குணத்தை எங்களை விட்டு அகற்றி போடுங்க. பிசாசு விதைத்த எல்லா மன்னியாமை என்கிற குணத்தை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வெளியே அகற்றி போடுகிறோம்ப்பா. எங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த நாளில கூட மன்னியாமை என்கிற குணத்தை அகற்றி மன்னிக்கிறவர்களா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.